என்றுமோர் நிலையாய் என்றுமோர் இயலாய் என்றுமுள்ளதுவாம் எந்தனி சத்தே. அனைத்துலகு அவைகளும் ஆங்காங்கு உணரினும் இனைத்தென அறியா எந்தனி சத்தே. பொதுமறை முடிகளும் புகலவை முடிகளும் இது எனற் கரிதாம் எந்தனி சத்தே. ஆகம முடிகளும் அவைபுகழ் முடிகளும் ஏகுதற் கரிதாம் எந்தனி சத்தே. சத்தியம் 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 எனவே இத்தகை வழுத்தும் எந்தனி சத்தே. துரியமும் கடந்ததோர் பெரியவான் பொருள் என உரை செய்வேதங்கள் உண்ணுமெய்ச் சத்தே. அன்றதன் அப்பால் அதன் பரத்து அதுதான் என்றிட நிறைந்த எந்தனி சத்தே. என்றுமுள்ளதுவாய் எங்குமோர் நிறைவாய் என்றும் விளங்கிடும் எந்தனி சித்தே. சக்திகள் பலவாய் சத்தர்கள் பலவாய் இத்தகை விளங்கும் எந்தனி சித்தே. தத்துவம் பலவாய் தத்துவி பலவாய் இத்தகை விளங்கும் எந்தனி சித்தே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.